ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு மிக பெரிய ஆபத்து இப்பொழுது நெருங்கிக் கொண்டு இருக்கின்றது. உன்னால் நினைத்தால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் தங்கமே. ஏனென்றால் அவருடைய எதிரிகள் அவருக்கு மிக பெரிய துரோகத்தை செய்து விட்டார்கள். இப்பொழுது மிகுந்த மன குமுறலில் உன்னுடைய துணை இருக்கின்றார். அவருடைய எதிரிகளால் அவருக்கு மிக பெரிய ஆபத்து ஒன்று வர காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ நினைத்தால் மட்டுமே காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் அந்த உறவை நீ இழந்து விடுவாய் தங்கமே. நிச்சயம் நீ ஒரு நல்ல முடிவை எடுத்து முன்பு நடந்த மன கசப்புகளை எல்லாம் மனதில் வைக்காமல் அவரை காப்பாற்றிவிடு தங்கமே. நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உன் சிவனப்பா நான் சேர்த்து வைக்கின்றேன். என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். ஆனால் நீ விரும்பிய உறவை மட்டும் எக்காரணத்துக் கொண்டும் இழந்து விடாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணையை மிக பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி விடு. உன்னால் மட்டுமே முடியும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். மகிழ்ச்சியான பாதையில் நான் அழைத்து செல்கின்றேன். கலங்காமல் இரு. ஓம் நமச்சிவாயா.